சின்ன குயிலக்கா.
வாங்கக்கா வாங்க.
என்ன கூப்பிட்ட விஷயம்?
நான் மீஷோல ஆர்டர் பண்ணியிருந்தேன்க்கா ஸ்டாண்டு.
மீசோலையா ஓட்டிங்க?
ஆமா.
எம்புட்டு விலை சொன்னாங்க?
195 ரூபாக்கா.
இது எதுக்கு போட்டீங்க?
அக்கா, கையை வலிக்குதுக்கா, அந்த செல்லை லைவ்ல பிடிக்க முடியல, அதான் உன்னை போட்டுடலாம்.
போட்டீங்களாக்கும்?
ஆமா.
எங்க பிரிச்சு பார்ப்போம், காமிங்க.
எப்படி இருக்கு?
ஏ அக்கா ஓப்பன் பண்ணுறாங்க, அதை பார்ப்போம். ஸ்டாண்டு எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன ஏதுன்னு. ஏக்கா உங்களுக்கு தெரியுமா என்ன? சொல்லுங்க, ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
தெரியும். பழகிக்கிறோம். எடுத்துக்கிறணும்க்கா.
ஆ, அப்படி எடுத்துக்கிறேன்மாக்கும்.
பிரிச்சு எவ்வளோ நீட்டத்துக்கு வேணா வச்சு
அப்படி இப்படி இழுத்தா வந்துருமாக்கும்.
இப்படி வச்சுக்கலாம், எவ்வளோ நம்ம உயரத்துக்கு தேவையோ வச்சுக்கிறலாம்க்கா.
சரி. ஆ, இப்படி மூணு
ரெக்கையை எடுத்து விட்டுட்டு இப்படி வச்சோம்னா நின்றுக்கிறோம்க்கா.
ஆ சரி, இது என்ன நட்டமாவே நிற்கிது? இப்படி திருப்பிக்கிறோமா ஏக்கா? இது திருப்பிக்கிறோமா என்னக்கா?
திருப்பிக்கலாம்க்கா.
சரி கொண்டாக்கா, நான் கூட சொல்லி கொடுத்துட்றேன்.
வந்தா பாரு.
எடுத்துட்டியா ஏக்கா? இந்த இது எப்படின்னு சொல்லித்தர சொன்னாங்க சின்ன சின்ன குயிலக்கா. அதைத்தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாண்டு வந்து 200 ரூவாயோ என்னமோ தானா. இது இப்படி திருப்பி வச்சுக்கிறலாம். திருப்பி வச்சுட்டு இங்கே வருங்க, இப்படி எடுத்துட்டோம்னா இதை இப்படி இருந்தால் இந்த பக்கம் ஒரு இழுவை இருக்குது, இழுத்துட்டோம்னா ஃபோனை வச்சிடலாம். ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி மறந்துடாதீங்க, ஃபோனு கவரை வந்து எடுத்துடணுங்க. எடுத்துப்புட்டு இப்படி மாட்டிப்புட்டேன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறோம். இந்த இது இருக்குங்க, லூஸ் ஆகுறது, டைட் பண்ணிக்கிறது. இது வந்து லூஸாக இருக்குங்க, இது வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு இந்த அளவே போதும்னு சொன்னாக்கா இப்படியே வச்சுக்கிறலாம். இப்படி வச்சு இப்படியே இது பண்ணிக்கிறலாம். இல்லைண்டாக்கு இந்த வீடியோலாம் இப்படி பிடிக்கிறோம், செல்ஃபி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நட்டமாக வச்சுக்கோங்க. நட்டமாக வச்சுட்டு இப்படி ஃபோனை வச்சு இப்படி இப்படிலாம் வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம்க்கா. இது ஒன்றும் இல்லை, இப்படி திருப்பிக்கிட்டிங்கன்னா நிற்கிற அளவுக்கு. எங்கே வருங்க, நான் கீழே வச்சே காமிக்கிறேன். இப்படி வச்சுக்கலாம்க்கா. இந்த இருக்கா, இப்படியும் வச்சுக்கலாம்க்கா. உட்காந்து பேசிக்கலாம்க்கா.
ம், சரிங்கக்கா.